One, two, three, four.
Hi friends, இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம அஸ்லான் குட்டி பாய் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, அரபி ரீட் பண்ண போகிறாங்க. அவங்க எவ்வளோ ப்ரொனவுன்சியேஷனோட க்யூட்டாக சூப்பராக ரீட் பண்ண போகிறாங்கன்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. அஸ்லான், ஸ்டார்ட் பண்ணுங்க.
அலிஃப். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க. பிஸ்மில்லா.
இஸ்மில்லா.
இர்ரஹ்மான்.
ரஹ்மான் இர்ரஹீம்.
ரப்பி.
ரப்பி.
ஜித.
ஜிதனி இல்மா.
வெரி குட். ஸ்டார்ட் பண்ணுங்க.
அலிஃப், பே, தே, ஹே.
இது சே. குட்.
சே. ஜீம், ஹே.
ஸ்டாப். இப்போ நம்ம அஸ்லான் ரீட் பண்ணதில் அழகாக இந்த ஒரு லைன் ஃபுல்லாகவே ரீட் பண்ணாங்க. அலீஃப், பே, தே. இதை சொல்லும்போது அஸ்லான் எப்படி ப்ரொனவுன்சியேஷன் பண்ணாங்க? சே. எப்படி அஸ்லான்?
சே.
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 இந்த நாக்கை முன்னாடி கொண்டு வந்து சே.
சே.
Very good. இப்போ அஸ்லான் எப்படி ப்ரொனவுன்சியேஷன் பண்ணாங்கன்னு பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் இந்த சேவை வந்து நம்ம ப்ரொனவுன்சியேஷன் கொடுக்கணும், சரிங்களா? நெக்ஸ்ட் ஜீம். ஜீம் அஸ்லான் எப்படி ப்ரொனவுன்சியேஷன் கொடுத்தாங்க? அழகா ஜீம். எப்படி அஸ்லான் கொடுத்தீங்க நீங்கள்? அகேன் ஜீம். சூப்பராக அழகா சொல்கிறாங்களா? இதே மாதிரி நீங்களும் வீட்டில் சொல்லி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஹே. அஸ்லான், இது எப்படி ப்ரொனவுன்சியேஷன் கொடுத்தீங்க? ஹே. காற்று லைட்டாக கையில் படணும். ஹே. எப்படி அஸ்லான் செஞ்சு காமிங்க. ஹே.
ஹே.
அவ்வளோதான். லைட்டாக காற்று வந்து கையில் பட்டாலே படணும், அந்த காற்றை வந்து உணரணும். அந்த மாதிரி அழகாக ப்ரொனன்சியேஷன் கொடுத்தாங்க, ஹே. ஓகேவா? ஸோ இதே மாதிரி தான் இந்த ஃபஸ்ட் லைன். ஸோ இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்கள் குட்டீஸ்க்கு இதே வீடியோவை காமிச்சு அழகாக ப்ராக்டிஸ் பண்ண வைங்க. ஓகே, கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய நிறைய வீடியோஸ் நம்ம அஸ்லான் வந்து அழகாக படிக்கிறது வரும். கண்டிப்பாக மறந்துடாமல் நம்ம வீடியோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அஸ்லான் படிக்கிற எல்லாமும் உங்களுக்கு ஒரு லேர்னிங் மெத்தடில் வரும். ஸோ அதை உங்கள் கிட்ஸ்க்கு சொல்லி காமிக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங். Thank you. Bye.
Bye.